Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் கிச்சனில் நான் ஒரு பக்கம் வேலை செஞ்சிட்ருக்கேன், அவர் வேலையை அவர் வந்து ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்கார். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாலட் குழம்பு ரெசிபி பார்க்க மாட்டீங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியானது, வெயிட் லாஸ் பண்ணலாம் அதை சாப்பிட்டாலும் அந்த ஹெல்த்தியான சலாது தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது கூட இவர் என்ன வேலை செய்கிறாருன்னு இதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். இது வேலை செஞ்சிச்சுன்னா நம்ம பேச முடியாது, சத்தமாக தான் பேசணும். இன்றைக்கி என்ன செய்கிறோன்னா, கேரட், நான் கேரட் வந்து அவிச்சு எடுத்திருக்கேன். இப்படி இருக்கணும், இப்படி லேசாக ஒன்றோ ரெண்டுமா அவிச்சு எடுக்கணும். மையாக கொல கொலன்னு அவிச்சு எடுக்கக்கூடாது. சாப்பிடும் போது நமக்கு கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். இது கூட ஒரு ஒரு பொருளாக சேர்க்குறேன், என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் ஊர் கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப குளிரில் பரவாயில்ல, மழை இல்லைன்னா. ஆனால் இன்றைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. இப்போது சல்லாதுக்கு நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு பாருங்கள். முதல்ல கேரட் கட் பண்ணி போட்டேன்னா, அடுத்தது போகிறோம் குடை மிளகாய், இதெல்லாம் பச்சையாக தான் வெட்டி போட்டிருக்கேன். அது கூட பொடியாக நறுக்குன குட்டி குட்டியாக வெங்காயம், இது மூணு போட்டிருக்கேன். இப்போ இது கூட நம்ம என்னென்ன பொருள் கலக்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ இது கூட நான் வந்து ஆந்தீவ் இந்த இது சேர்த்துருக்கேன். ஆந்தீவுன்னு சொல்கிறது இது நம்ம ஊரில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து ரொம்ப போடக்கூடாது, கசக்கும். ஆனால் இது வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இது கூட இப்போ மயோனஸ் போட போகிறோம். மயோனஸ் கொஞ்சோண்டு முத்தாருது, இந்த கடுகு அரைச்சிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு கருப்பு கலரு இந்த வினிகர் கொஞ்சம், மிளகுத்தூள், உப்பு போட போகிறோம். இப்போ தேவையான அளவு மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு இப்போ இதை கொஞ்சோண்டு காடி ஊற்றி இதை கலந்துக்கலாம். இது நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ இது கூட கொத்தமல்லி நல்லா தூவிடுங்க. தூவி இதையும் சேர்த்து அதோட கலந்துருங்க. இதை நல்லா கலந்துட்டேன்னா இப்போ இதுக்கு இது மேலே முட்டையுடைய வெள்ளை கரு மட்டும் அவிச்சு அதை அப்படியே தூவிடுங்க.
அது மேலே முட்டையுடைய மஞ்சள் கலர் இருக்குல்ல, இதை அப்படியே பொடி பண்ணி இதை அப்படியே தூவிடுங்க. நல்லா கையால் அப்படி உதுத்துக்கிட்டு அதை அப்படியே தூவிட வேண்டியது. இப்போ பார்க்கும்போது சூப்பராக இருக்கா? இதுதான் ஹெல்த்தியான, குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இது எல்லா சத்துமே இதில் இருக்குது. நான் முட்டை சேர்க்க மாட்டேன், மயோனைஸ் சேர்க்க மாட்டேன். எனக்கு தனியாக அது எல்லாம் எடுத்து கொஞ்சோண்டு மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு கொஞ்சோண்டு அந்த வினிகர் மட்டும் ஊற்றி எனக்கு தனியாக வச்சுருக்கேன். இது குழந்தைங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஆட்டுக்கறி குருமா தான் செஞ்சேன். ஆனால் அது எடுக்க வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. அது கூட தான் இந்த சாலட் வைக்க போகிறேன். பிள்ளைங்களுக்கு சாப்பாடு சர்வ் பண்ணலாம். இதை அப்படியே எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது இப்படி அவ்வளோதான். பார்த்து உங்களுக்கு எச்சி ஊறுதா? வாங்க சாப்பிட்லாம். சாலட் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு ஹெல்த்தியான பாஸ்தா செய்ய போகிறேன். நான் எந்த பாஸ்தா வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி உள்ளது எடுத்துருக்கேன். அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ வானலில் கொஞ்சோண்டு பேர் போட்டிருக்கேன். இது நல்லா கரைஞ்ச உடனே முதல்ல என்ன போடலாம், முதல்ல கொஞ்சோண்டு வெங்காயம். நான் இதுக்கு கொஞ்சோண்டு தான் வெங்காயம் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கல. இதை அப்படியே அந்த பேரில் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சோண்டு குடமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு குடமிளகா போட்டு இதையும் அப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லைட்டாக அந்த நிறம் மாறாமல் வதக்கிக்கலாம். இது குயிக்காக செஞ்சிடலாம், ஹெல்த்தியானதும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது அது கூட இப்போது இந்த இருங்க, இது வந்து மைதா மாவு, மிளகுத்தூள், உப்புத்தூள் அப்படி போட்டு என் கையை சுடுதண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிடுறோம். இது டக்குன்னு இறுக்கமாயிடும், அதுக்காக தான் நான் தண்ணியாக கரைச்சிருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும்.
டக்குன்னு இருவிடுச்சா அதுக்கு தான் வந்து தண்ணியாக ஊற்றணும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சுடு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும். ஏன்னா இப்போ பாஸ்தா போடும் போது அது அப்படியே இருவிடும். அப்போது இருவுனதோடு பாஸ்தா போட்டோம்னா நமக்கு கிண்டி வரும்போது நல்லா இருக்காது. அப்போ அதனால் இந்த அளவுக்கு தண்ணியாக்கிக்கிட்டு நான் வந்து இது கொஞ்சோண்டு கூ கொடுக்கறதுக்காக சோஸ் த சோஷா அது போடுறேன். ரொம்ப ஊற்று போடக்கூடாது, ஏன்னா அது உப்பு கரிக்கும். ஆனால் அந்த கூ கொடுக்கறதுக்காக தான் இப்போ அதை போட்டு நல்லா கலந்துட்டோமா. இப்போது இப்போ இது கூட நான் கிராம் ஃப்ரெஷ்ஷு போட போகிறேன். நீங்கள் இது செய்யும் போது இந்த மாதிரி சோஸை சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிறு தீயில வச்சுக்கோங்க. பெரிய தீயில வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு சுண்டிடும். அப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த பக்குவம் கரெக்டாக வராது. இப்போ நான் கிராம் ஃப்ரெஷ்ஷு சேர்த்து இதை நல்லா அப்படியே கலந்துருக்கேன். இப்போ பாருங்கள், பாஸ்தாவுடைய சோஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த பாஸ்தாவை இதில் போட்டும் கலந்தும் செய்யலாம். இல்லை இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பா பாஸ்தாவை வந்து பார்த்து அவிச்சு வச்சுக்கிட்டு நம்ம தேவைப்படும் போது இதை சூடு பண்ணிக்கிட்டு பார்த்து கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே இது குழம்பு மாதிரி கொஞ்சோட்டு எடுத்து ஊற்றி கூட சர்வ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஊறுகாய் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சை ஊறுகாய். நான் இந்த மாதிரி பீங்கான் ஜாடி இது இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இதில் தான் ஊற வைக்க போகிறேன். இதில் அந்த பழம் புழிஞ்சி நான் ஜூஸ் எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், எலுமிச்சை ஜூஸு நான் எடுத்துட்டேன். அந்த எலுமிச்சை புழிஞ்ச உடனே அந்த இது இருக்கும்ல, அந்த எலுமிச்சை பழத்தில் உள்ள சதை, அது அதையும் இதோட போட்டுங்க. உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நல்லா பண்ணிட்டேன். இப்போ இதில் அதை புழிஞ்சி வச்சுருக்கோம்ல எலுமிச்சை சாறு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப வேணாம். இதையோடு சேர்த்து இதை நல்லா இது பண்ணி இதை ஒரு மூணு நாளைக்கு திருப்பி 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 கிண்டி விட்டு கிண்டி விட்டு ஊற வைக்கணும். மூணு நாள் ஊறினத்துக்கு அப்புறம் தான் இதை நான் தாளிக்க போகிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே. இதை வெளியிலே வைக்கலாம். இப்போ இந்த ஊர் கிளைமேட்டுக்கு வெளியிலே வைக்கலாம். இதை இப்படி மூடி வச்சிடலாம்.
இது அம்மிக்கல் பார்த்தீங்களா? இது இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இது இந்தியாவிலேருந்து என்னோடய அண்ணனும் அண்ணியும் வாங்கி கொடுத்தாங்க. நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். நான் போகும்போது எனக்கு இது கிஃப்டாக கொடுத்தாங்க. கல் பாருங்கள், நல்லா பெரிய கல். இதை வச்சு நம்ம இவர் தேங்காய் சட்னியும் அரைக்கலாம். இதை இன்னைக்கு இந்த பூண்டு நசுக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்க, இந்தியா மாதிரி இருக்கா அம்மியில் அடிக்க அரைக்கிறது. அந்த சின்ன குழவி கல்லை வச்சு குத்துறதுக்கு இப்படி செய்கிறது இன்னும் ஈஸி. இது எதுக்கு இந்த பூண்டுனா, இன்னைக்கு இறால் ஊறுகாய் செய்ய போகிறோம் திருப்பி. அதோடைய ரெசிபி உங்களுக்கு ஏற்கனவே காட்டிட்டேன். அதனால இது பூண்டு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறதுனால அந்த சின்ன இதில் செஞ்சால் ரொம்ப நேரம் ஆகுது. சரி, இதை எடுத்து கிரக பிரவேசம் பண்ணிடலான்னு இன்னைக்கு அம்மிக்கல்லை எடுத்து கிரக பிரவேசம் பண்ணிட்டேன். இல்லை சரியான வெயிட்டு பிரித்து இதை எடுத்துக்க வேண்டியதுதான். இதில் இந்த பூண்டு எண்ணெயிலே அப்படியே வறுத்து எடுத்துக்க போகிறேன். மொறு மொறுன்னு இந்த எண்ணெயிலே தான் தாளிக்க போகிறேன். இது இறால் உங்களுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். மேலே இதில் வந்து மிளகாத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள் போட்டு இறால் ஊறுகாய் ரெசிபி வேணும்னா நீங்கள், நான் இப்போ தான் போட்டேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். அதனால் இதில் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேன். இதை நல்லா ஆற வைக்கணும். இதை இப்போ இது வந்து வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயமும் கடுகும். அதுக்குள்ளே நம்ம அம்மிக்கல்லில் இந்த பூண்டை நச்சுக்க நச்சுக்க நசுக்கிட்டு வந்துடலாம் வாங்க. நான் நினச்சேன் கஷ்டமாக இருக்குமோன்னு, ஈஸியாக தான் இருக்குது. கரெக்டாக இந்த நாளுக்கு வைக்கணும், அப்போ தான் அந்த சத்தம் வராது. நம்ம இதில் அரைக்கிறோமோ இல்லையோ, அது செஞ்சு பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஆரம்ப காலத்தில் நம்ம அரைச்சி பார்த்த ஒரு ஃபீலிங் வருது பார்த்தீங்களா? சூப்பராக இல்லை? ஏன்னா இந்த பூண்டை நான் நசுக்கி தான் போட போகிறேன். அதுக்கு எனக்கு இந்த அளவுக்கு நசுக்கி இருந்தால் போதும். இப்போ இன்னும் கொஞ்சோண்டு பூண்டு நசுக்கிக்கிட்டால் போதும்.
அவ்வளோதான். இதை நம்ம ஒரு துவையிலே அரைக்கலாம். நல்லா இதுவாக இருக்குது. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். நல்லா அப்படியே மொறு மொறு மொறுன்னு வரணும். இதை எடுத்துட்டு அடுத்து கொஞ்சோண்டு இஞ்சி இதே மாதிரி கீரி போட்டு அதையும் எடுத்துக்கணும். அடுத்து வந்து இஞ்சி, இதுவும் இறாலு ஊறுகாவுக்கு தான். இது இஞ்சி தட்டுறேன். நான் இன்றைக்கி ஒரு ஒரு கிலோ இறாலுக்கு செய்கிறேன். அதுக்கு உள்ளது ஊற்ற மாதிரி தான் ஜாமான் செய்கிறேன். நான் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் கீரியும் போடுறேன், அதனால கொஞ்சம் தட்டியும் போடுறேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பொரித்து வச்சுருக்கேன், வெளியே பொரித்து வச்சுருக்கேன். இறாலை பொரிச்சிட்டேன், தூளெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இது நல்லா ஒரு மொறு ஆன உடனே இதை எடுத்துட்டு தாளிக்க வேண்டியது தான். இப்போ தான் பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தோம். எப்படி பச்சை பச்சேர்னு இருக்கு பாருங்க. பக்கம் போதே சாப்பிடணும் போல இருக்குது. இன்னொன்று கட்டுறேன், இங்கே பாருங்க. நெல்லிக்காய் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம ஊரில் கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமான்றது ஆச்சரியம்தான். ஆனால் ஒரு கிலோ ஏழு யூரோ ஐம்பது சாந்திம். நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிலோ வாங்கலாம் இங்கே வாங்குகிற காசுக்கு. என்ன செய்யுது, கிடைக்கலையே. இதை இஞ்சி இது வந்து நான் நெல்லிக்காய் அந்த கஷாயம் செஞ்சு வைக்க போகிறேன். ஏற்கனவே செஞ்சு வச்சது முடிஞ்சிருச்சு, இப்போ திருப்பி செய்ய போகிறேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? லெமன் ஊறுகாய், அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஊறணும், ஒரு மூணு நாள் ஊறணும். இப்போ திறந்த உடனே அப்படியே வாசனையாக இருக்குது. இது ஊற ஊற தான் கலர் மாறும். அதுக்கப்புறம் தான் இதை தாளிக்கணும். இதை வந்து கண்ணாடி பாத்திரத்துலேயும் போடக்கூடாது, பிளாஸ்டிக்லேயும் போடக்கூடாது. இந்த மாதிரி பீங்கான் இருந்தால் வாங்கி போடுங்க. இந்த பீங்கான் வந்து நான் ஹைதராபாத் போகும்போது வாங்கினேன். எவ்வளோ ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஊறுகாய் முடிஞ்சிருச்சு, ஊறுகாய் முடிஞ்சிருச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் இதை பேக் பண்ணணும். அதுக்குள்ளே என் நெல்லிக்கனியை சாறு எடுத்து ஜூஸ் போட்டுட்டு வந்துடுறேன். இது வந்து அதில் சாறு இப்படி ஐஸ் ஆகி க்யூப் ஆகி பாருங்க. இது பழசு நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இப்போ இதை பாடம் பண்ண போகிறோம். அந்த பழசு எடுத்துட்டா இப்போ இதில் நீங்கள் அப்படியே ஊற்றிக்க வேண்டியதான். என்னுடைய வேலைகள், இன்றைய வேலைகள் இனிதே முடிவடைந்தது. நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.